நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. இந்த பாடலை நீங்கள் எங்காவது கேட்டிருக்கிறீர்களா? இந்த பாடலின் அர்த்தம் உங்களுக்கு தெரியுமா? இல்லை என்றால் இந்த கதையை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். தூரத்து பார்வைக்கு அது ஒரு நந்தவனம் போல் தோற்றமளிக்கும். உண்மையில் அது ஒரு நந்தவனம் அல்ல, இடுகாடு. பச்சை கொடிகள் பற்றி படர்ந்த காம்பவுண்டு சுவரால் நாற்புறமும் சுற்றி வளைக்கப்பட்ட அந்த இடுகாட்டின் மேற்கு மூலையில் பனை ஓலைகளால் வேயப்பட்ட சின்னஞ்சிறு குடிசை ஒன்று இருக்கிறது. அதில்தான் ஆண்டி வசிக்கிறான். வேப்பமர கிளையில் கட்டி தொங்கும் தூளியில் அவன் செல்ல மகன் இருளன் சுகமாய் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அதோ அவன் மனைவி முருகாகி வேலியோரத்தில் சுள்ளி பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். ஆம், ஆண்டிக்கு மனைவியும் மகனும் உண்டு. அவன் பெயர் மட்டும்தான் ஆண்டி. அவன் இருக்கும் இந்த இடம் தூரத்து பார்வைக்குத்தான் நந்தவனம். ஆண்டி ஒரு வெட்டியான். அவன் வாழுமிடம் இடுகாடு. அந்த மயான பூமிக்கு வரும் பிணங்களுக்கு குழி வெட்டுவது அவன் தொழில். அதற்காக முனிசிபாலிட்டியில் மாதம் 7 ரூபாய் சம்பளமும் அந்த இடுகாட்டிலேயே வசிக்க ஒரு வீடும் தந்திருக்கிறார்கள். ஆண்டி ஒரு மாதிரியான ஆள், பைத்தியம் அல்ல. மகிழ்ச்சி என்பது என்னவென்றே தெரியாத மனிதர்கள் எப்போதும் குசியாக பாடிக்கொண்டே இருக்கும். அவனை ஒரு மாதிரி என்று நினைத்தார்கள். அவன் உடம்பில் எப்போதும் அலுப்போ சோர்வோ ஏற்படுவதே இல்லை. ஆண்டிக்கு 40 வயது ஆகிறது. 20 வயது இளைஞனைப் போல் துருதுரு என்றிருப்பான். அர்த்தம் புரிந்தோ புரியாமலோ அவன் வாய் உரத்த குரலில் சதா ஒரு பாட்டை பாடிக்கொண்டே இருக்கும். அந்த பாட்டு இதோ உங்களுக்காக.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி பூட்டுடை தாண்டி.
குழிவெட்டும் வேலையில்லாத சமயத்தில் அவன் நந்தவன வேலையில் ஈடுபடுவான். அவன் உழைப்பால் தான் அந்த இடுகாடு கூட நந்தவனமாகி இருக்கிறது. அவனுக்கு சோகம் என்பது என்ன என்றே தெரியாது. செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சும் போதும் சரி, பிணங்களுக்கு குழி பறிக்கும் போதும் சரி, சலனமோ சங்கடமோ எதுவுமின்றி உரத்த குரலில் கழுத்து நரம்புகள் புடைக்க அந்த பாட்டை தனது கரகரத்த குரலில் பாடுவான். அவனை பொறுத்தவரை அந்த பாட்டிற்கு அர்த்தம் கிடையாது, வெறும் பழக்கம்தான். அது புதைக்கும் இடமாதலால் பெரும்பாலும் குழந்தைகளின் பிரேதம்தான் அங்கு வரும். 3 அடி நீளம் 3 அடி அகல குழிகள் வெட்டுவது ஆண்டிக்கு ஒரு வேலையே அல்ல. தலையில் இறுக கட்டிய முண்டாசுடன் வாரி கட்டிய வேட்டியுடனும் கால்களை அகட்டி வைத்து கொண்டு நிற்பான். அவன் கையிலுள்ள மண்வெட்டி பூமியே அதிரும்படி விழுந்து மேற்கிளம்பும். ஒவ்வொரு வெட்டுக்கும் ஈர மண் மடிந்து கொடுக்கும், பூமியே புரண்டு கொடுக்கும். கொண்டு வந்தாண்டி ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி. இந்த கூத்தாடி என்ற வார்த்தையை அழுத்தி அழுத்தி உத்தரித்தவாறு பூமியின் மார்பை அவன் பிளக்கும்போது அவனை யாராவது கண்டால் அந்த பாட்டின் பொருள் தெரிந்துதான் அவன் பாடுகிறான் என்றே எண்ண தோன்றும். உண்மையில் அந்த பாட்டுக்கு உரிய பொருள் அவனுக்கு தெரியவே தெரியாது. அவன் அந்த பாட்டை எங்கு எப்போது கற்றுக்கொண்டான்? நம் வாழ்க்கையில் நாம் எவ்வளவோ விஷயங்களை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம், பேசியிருப்போம். ஆனால் திடீரென்று அந்த விஷயத்தை பற்றி கேட்டால் நம்மால் சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டி இந்த பாட்டை எப்போது எங்கு முதன் முதலில் கேட்டான் சற்று நினைவு கூர்ந்தால் அவனால் சொல்லிவிட முடியும். ஒரு நாள் காலை கயிற்றுக்கட்டிலில் உறக்கம் கலைந்து எழுந்து ஆண்டி தன் கண்களை கசக்கி விட்டபடி பின் கண்ட காட்சி அவனுக்கு ஆச்சரியமாயிருந்தது. ஏனென்றால் குடிசை வாசலில் கிழிந்த கோரை பாயில் வழக்கத்திற்கு மாறாக இன்னும் உறக்கம் கலையாமல் தன்னை மறந்து கிடக்கிறாள் முருகாயி. அவன் தான் எழுந்தபின் அவள் தூங்கிக் கொண்டிருப்பதை கல்யாணமாகி இந்த 15 வருஷ காலத்தில் ஒரு நாள் கூட பார்த்ததில்லை. ஏய் முருகாயி என்று குரல் கொடுத்தான். அவள் எழுந்திருக்கவில்லை, புரண்டு படுத்தாள். அவன் கயிற்று கட்டிலை விட்டு எழுந்து அவள் அருகே சென்று அமர்ந்தான். உடம்பு சுடுகிறதோ என்ற நினைப்பில் அவள் நெற்றியில் கைவைத்து பார்த்தான். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை முருவாயி என்று மறுபடியும் உழுப்பினான். மயங்கி கிறங்கிய நிலையில் முருகாயி கண்களை திறந்தாள். எதிரில் புருஷன் குந்தி இருப்பதை கண்டதும் எழுந்து உட்கார்ந்து பேந்த பேந்த விழித்தாள். என்ன முருகாயி, உடம்புக்கு என்ன பண்ணுது என்று பதறினான் ஆண்டி. ஒன்றுமில்ல, கை காலெல்லாம் குடைச்சலாக இருக்கு, உடம்பு பூரா அடிச்சு போட்ட மாதிரி கிர்ருன்னு தலை சுத்துது என்று சொல்லும்போதே கருத்த இமைகள் ஒட்டி ஒட்டி பிரிந்தன. அவள் சொல்லி முடிக்கவில்லை. குடலை முறுக்கிக் கொண்டு வந்த ஓங்காரிப்பு பிடாரியை தாக்கி கழுத்து நரம்புகளை புடைக்க வைத்தது. தலை கனைத்தது. மூச்சு அடைக்க கண்கள் சிவக்க ஓ என்று வாந்தி எடுத்தாள். தன் கணவனை பார்த்து, மச்சான் மச்சான், ஏதோ பூச்சி வயிற்றுக்குள்ள ஓடுது மச்சான். மறுபடியும் ஓர் பலத்த ஓங்காரம். அடி வயிற்றை பிசைந்து கொண்டே தலை குனிந்து உட்கார்ந்தாள். வாயெல்லாம் வெறும் உமிழ்நீர் சுரந்து ஒழுகியது. மச்சான் வயிற்றுல பூச்சி. ஆண்டி புரிந்து கொண்டான். அவன் உடல் முழுவதும் இன்ப கிளுகிளுப்பு ஓடி பரவியது. 15 வருஷமாய் வாய்க்காதது எத்தனையோ காலம் நினைத்து நினைத்து பார்த்து ஏமாந்து ஏமாந்து இல்லை என்று தீர்மான முடிவில் மறந்தே போன பின். ஆ, அதுதான் முருகாயி, அதுதான். ஆண்டி சிரித்தான். குத்திட்டு தலை குனிந்து உட்கார்ந்திருந்த முருகாயியை உடலோடு சேர்த்து அணைத்து கொண்டு ஆண்டி சிரித்தான். அதுதான் புள்ள, அதுதான் என்றான். பலத்த ஓங்காரிப்புடன் வந்த சிரிப்பை தாங்க முடியாது தவித்தாள் முருகாயி. மச்சான் வைத்த புரட்டுதே, தாங்க முடியலையே ஐயோ என்று பதறினாள். சும்மா இருப்புள்ள, நம்ம வடிவேலு வைத்தியர்கிட்ட போய் எதனாச்சும் மருந்து வாங்கி வாரேன் என்று மேல்துண்டை உதறி தோள் மீது போட்டுக்கொண்டு கிளம்பினான் ஆண்டி. முருகாயி சிரித்தாள். ஏய் சும்மா தானே இரு மச்சான், யாராவது சிரிக்க போகிறாங்க, நீ படுற அவஸ்தையை பார்க்க முடியல புள்ள.
நீ ஏன் பார்க்குற? அத்தால தள்ளி போய் நின்னுக்கோ. ஆண்டி மனதுக்குள் கும்மாளமிடும் மகிழ்ச்சியுடன் இடுகாட்டின் கேட்டருகே நின்றான். அப்போதுதான் அந்த சாலை வழியே சென்ற காவி தரித்த பண்டாரம் ஒருவன் தன்னை மறந்த லயத்தில் அந்த பாட்டை பாடியவாறு நடந்தான்.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தாண்டி ஒரு தூண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி.
இதுவரை அனுபவித்து அறியாத புதிய உணர்வில் மகிழ்ச்சியில் லாகித்து தன் நிலை மறந்து நின்ற ஆண்டியின் மனதில் தாள லயம் தவறாமல் குதித்தோடி வந்து அந்த பாட்டின் ஒவ்வொரு வார்த்தையும் ஆழமாய் பதிந்தன. அதை பதிய வைப்பதற்காகவே பாடுவது போல் அந்த பண்டாரம் அந்த 4 வரிகளையே திரும்ப திரும்ப பாடிக்கொண்டு நடந்தான். அன்று முதல் தன்னை அறியாமல் ஆண்டியும் அந்த பாடலை பாடி குதிக்க ஆரம்பித்தான். ஆயிரக்கணக்கான மனித உடல்கள் மாண்டபின் புதையுண்ட அந்த மயான பூமியில் ஒரு மனிதன் பிறந்தான். ஆண்டிக்கு ஒரு மகன் பிறந்தான். தாயின் கருவில் அவன் ஜனித்த அந்த நாளில் பிறந்த குதூகூலம் ஆண்டிக்கு என்றும் மறையவில்லை. பொழுதெல்லாம் தன் செல்வ மகனை தூக்கி வைத்து கொண்டு கூத்தாடினான். நூற்றுக்கணக்கான குழந்தைகளின் சவங்களுக்கு குழி பறித்த ஆண்டியின் கரங்கள் தன் செல்வ மகனை மார்போடு அணைத்து ஆறத் தழுவின. தனது மகனை மார்புற தழுவி மகிழ்ந்த ஆண்டியின் கரங்கள் ஊரார் பிள்ளைகளின் சவங்களுக்கு குழி பறித்தன. ஊராரின் புத்திர சோகம் அவனுக்கு புரிந்ததே இல்லை. ரோஜா செடிகளுக்கு பதியம் போடும் சிறுவனைப் போல பாட்டு பாடிக்கொண்டே குழி பறிப்பான். அருகிலிருக்கும் அந்த பச்சை சிசுவின் பிரேதத்தை பார்த்தும், அதே பக்கத்தில் பீறி வரும் அழுகையை அடக்கிக் கொண்டு நிற்கும் அந்த தகப்பனை பார்த்தும் நெஞ்சில் ஈரமில்லாமல் பசையில்லாமல் பாடிக்கொண்டே இருக்கிறானே. சீச்சி, இவனும் ஒரு மனிதனா? அதனால்தான் அவனை எல்லோரும் ஒரு மாதிரி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். குழி பறித்து முடிந்த பின் நேரே தன் குடிசைக்கு ஓடுவான். தூளியில் உறங்கும் இருளனை தூக்கி வைத்துக்கொண்டு கொஞ்சுவான், கூத்தாடுவான். அந்த மகிழ்ச்சிக்கு, குதூகலத்திற்கு, பாட்டிற்கு, கும்மாளத்துக்கெல்லாம் காரணம் இருளன் தானா? இருளன் ஒரு நாள் செத்துப்போனான். வரம் கேட்டு தவமாய் தவமிருந்து காத்திருந்து ஒரு நாளில் அவதரித்து ஆசை காட்டி விளையாடி கனவுகளை வளர்த்த இருளன் எதிர்பாராமல் திடீரென்று 2 நாள் கொள்ளையிலே வந்தது போல் போய்விட்டான். ஆசைகளையும் கனவுகளையும் பொய்மைக்கு பறிகொடுத்த முருகாயி வாயிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு புரண்டு புரண்டு அழுதாள். இருளன் தவழ்ந்து திரிந்த மண்ணெல்லாம், அவன் தொட்டு விளையாடிய பொருளெல்லாம், அவன் சொல்லி கொஞ்சிய சொல்லெல்லாம் ஆண்டியின் புலன்களில் மோதி மோதி சிலிர்க்க வைத்து கொண்டிருந்தன.
நெஞ்சோடு நெஞ்சாய் கிடந்து இரவுபகல் பாராமல் நாளெல்லாம் உறங்கியதும் பொய்யா கனவா? ஆண்டி சித்தம் குலைவுற்றவன் போல் சிலையாய் உட்கார்ந்திருந்தான்.
அதே குடிசையினுள் அந்த சிறு பாலகனின் சடலம் ஊதி புடைத்து கிடக்கிறது. வாயிலும் கண்களிலும் ஈக்கள் மொய்க்கின்றன. நெற்றியில் சாந்து பொட்டு, கருத்து போன இதழ்களிடையே பால்மணம் மாறாத இளம் பற்கள் மின்னித் தெரிகின்றன. ஆழ்ந்த நித்திரையோ? இல்லை, செத்துப்போய்விட்டான். முருகாயி அவன் கைகளை மார்பின் மீது கோர்த்து வைத்தாள். முகத்தில் கண்களில் மொய்ந்த ஈக்களை விரட்டினாள். பிணத்தின் மீது ஒரு துணியை எடுத்து போர்த்தி மூடினாள். கடைசியில் கடமை ஒன்று இருக்கிறது அல்லவா? சிவந்த கண்கள் நீர்த்தாரை பொழிய தலையின் மேல் துண்டை எடுத்து சுற்றி கொண்டான் ஆண்டி. மூலையில் கிடந்த மண்வெட்டியை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்டான். நனைத்து வைத்திருந்த மஞ்சள் துணியில் இருளனை சுருட்டி எடுத்து மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டு புறப்பட்டான். ஐயோ என் ராசா என்ற குரல் வெடித்தது. முருகாயி கதறிக்கொண்டு பூமியில் விழுந்து துடித்தாள். ஆண்டியின் கால்களை சேர்த்து கட்டி கொண்டு அவனை போகவிடாமல் இழுத்தாள். கையில் ஒரு சோகம், நெஞ்சில் ஒரு சோகம், காலை பிடித்து கொண்டு ஒரு பெரும் சோகம். ஐயோ, அவன் என்ன செய்வான்? நின்ற நிலையில் தவித்தான். எல்லா சோகத்துக்கும் குழிபறிக்க தோளில் தொங்குகிற அந்த மண்வெட்டி, அதனால் முடியுமா? ஒரு கை பிணத்தை அணைத்தது, மறு கை மண்வெட்டியின் பிடியை இறுக பற்றியது. தன் மனைவியை பார்த்து, முருகாயி அழுவாத புள்ள என்று சொல்லிக்கொண்டே அவனும் அழுதான். அவள் ஓ என்று கதறி அழுதாள். அவள் பிடியிலிருந்து தன்னை விலக்கி கொண்டு நடந்தான். அவனுக்கு இத்தனை நாளாய் பிணங்கள்தான் தெரியும். அந்த பிணங்களின் பின்னே இத்தனை சோகமா? புலன்களையெல்லாம் அடக்கி கொண்டு மீண்டும் மண் வெட்டியால் பூமியை வெட்டினான். மீண்டும் ஒரு குரல். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாளாறு மாதவாய் குயவனை வேண்டி. ஐயோ, அர்த்தம் புரிகிறதே. ஆண்டி மண்வெட்டியை வீசி எறிந்துவிட்டு திரும்பி பார்த்தான். தூணை பிளந்து வெளிக்கிளம்பிய நரசிம்மாவதாரம் போன்று பூமியை புதைகுழி மேடுகளை பிளந்து கொண்டு ஒரு அழகிய சின்னஞ்சிறு பாலகன் வெளிவந்தான். ஆண்டியை பார்த்து சிரித்துக்கொண்டே பாடியது சிசு. குரல்கள் ஒன்றாகி பலவாகி ஏகமாகி சங்கமித்து முழங்கின. அந்த மயான பூமியில் எத்தனையோ காலத்திற்கு முன் புதையுண்ட முதற் குழந்தை முதல் நேற்று மாண்டு புதைக்கப்பட்ட கடைசி குழந்தை வரை எல்லாம் உயிர் பெற்று உருப்பெற்று ஒன்றாக சங்கமித்து விம்மி புடைத்து மழலை மாறாத குரலில் பாடிக்கொண்டு கைத்தாளமிட்டு அவனை சுற்றி சூழ நின்று ஆடின. வானவெளியெல்லாம் திசைகெட்டு தறிகெட்டு திரிந்து ஓடின.
ஆண்டி தன்னை மறந்து வாய்விட்டு சிரித்தான். அதோ அவன் இருளனும் அந்த பாலகர் நடுவே நின்று நர்த்தனம் புரிகிறான், தாளம் போடுகிறான், பாட்டு பாடுகிறான். என்ன பாட்டு தெரியுமா? நந்தவனத்தில் ஒரு ஆண்டி. அடித்து புடைத்து நெருக்கிக் கொண்டு ஓடும் சிசுக்களின் மகா சமுத்திரத்தில் தன் இருளனை தாவி அணைக்க அவன் ஓடினான். இருளனை காணோம். தேடினான், காணோம், காணோம். இருளனை மட்டும் காணவே காணோம். அந்த சிசுக்கள் யாவும் ஒன்றுபோல் இருந்தன. என்னுடையது என்றும் இன்னொருவருடையது என்றும் அவன் என்றும் அது என்றும் இதுவென்றும் பேதம் காண முடியாத அந்த சமுத்திரத்தில் இருளனை மட்டும் எப்படி இனம் கண்டு விட முடியும்? ஆண்டி தவித்தான். ஆ, என்ன தவிப்பு, என்ன தவிப்பு! பன்னீர் மரத்தடியில் பிள்ளையின் பிணத்தருகே முகம் புதைந்தது. வீழ்ந்து கிடக்கும் ஆண்டியை கண்டு பதறியடித்து கொண்டு ஓடினாள் முருகாயி. அவனை புரட்டி நிமிர்த்தி மடிமீது வைத்து கொண்டு கதறினாள். அவன் விழிகள் மெல்ல திறந்தன. தெய்வமே, அவனுக்கு உயிர் இருந்தது. அவன் சாகவில்லை. இன்னும் கூட அவன் அந்த நந்தவனத்தில்தான் வாழ்கிறான். ஆனால் முன்போல் இப்போதெல்லாம் பாடுவதில்லை. இடுகாட்டிற்கு வரும் பிணங்களை பார்க்கும் போதெல்லாம் ஓவென்று கதறி அழுகிறான். ஊராரின் ஒவ்வொரு சோகத்திற்கும் அவன் பலியாகிறான். ஆனால் இப்போதும் ஊரார் அவனை ஒரு மாதிரி என்றுதான் சொல்கிறார்கள். நாமும் எந்த சூழ்நிலையிலும் தன்னிலை மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் இப்போது 6 அடி நிலம் கூட நமக்கு சொந்தமில்லை. ஓரடியாக மாறிவிடும் காலம் இது. ஆகவே இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்படவும் கூடாது. கையில் பணம் இருந்தால் தலைகால் புரியாமல் ஆடவும் கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.